விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் நாற்பத்தி மூன்று. கணவனை மீட்ட இந்துமதியின் கதை. செல்வம் கொழிக்கும் மாளவ வளநாட்டில் நகரங்களனைத்திலும் அதி உன்னதமாக விளங்கும் கண்ண நகரத்தில் சந்திரகாந்தன் என்னும் அரசன் ஒருவன் இருந்தான். அவன் மனைவி இந்துமதி. அவ்விருவரும் சகல சௌபாக்கியங்களுடனும் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் அரச சமூகத்தில் மந்திரி பிரதானிகள் வணங்கி, மன்னவா, வனத்தில் துஷ்ட மிருகங்கள் அதிகமாக இருப்பதினால் தாங்கள் அவைகளை வேட்டையாடுவதற்கு புறப்பட வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். அதன்படியே சந்திரகாந்தன் வேட்டையாடச் சென்று புலி, மான், காட்டெருமை, கரடி, சிங்கம் முதலான மிருகங்களையெல்லாம் கொன்று குவித்தான். அச்சமயம் சில ராட்சசர்கள் வந்து அவனை எதிர்த்துப் போரிட்டார்கள். அவர்களுடைய கை கால்களையும் தோள்களையும் துண்டு துண்டாக சந்திரகாந்தன் வெட்டி எறிந்து பூமியில் இரத்த வெள்ளம் பாய்ந்தோடும்படியாகச் செய்தான். இவ்வாறு அரக்கர்கள் மடிந்ததைக் கேள்வியுற்ற அவர்களைச் சேர்ந்த அரக்கி ஒருத்தி அங்கு ஓடி வந்து சந்திரகாந்தனை எதிர்த்துப் போராடி அவனுடைய கையை பிடித்து இழுப்பதற்காக அவள் நெருங்கி வந்தாள். அப்போது சந்திரகாந்தன் வலிமை குன்றி அந்த வனத்திலுள்ள ஒரு தடாகத்தில் திடீரென்று பாய்ந்து ஒளிந்து கொள்ள முயன்றான். அத்தடாகம் நாகலோகக் கன்னியர் வந்து நீராடும் இடமாகும். அங்கு நீராட வந்திருந்த பேரழகிகளான நாக கன்னிகள் சந்திரகாந்தனைக் கண்டதும் அவன் அழகில் மயங்கி தங்களுக்கு பெரும் போகம் வந்து சிக்கியதென்று உற்சாக போதை கொண்டு அவனை தங்கள் நாகலோகத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கு சந்திரகாந்தனுக்கு அவர்கள் இன்சுவை பானங்கள் பலவற்றை பரவசத்தோடு கொடுத்து விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் அணிவித்து அழகு பார்த்தார்கள். பிறகு மையல் அதிகமாகி தங்களுடன் கூடிக் களிக்குமாறு அவனிடம் கெஞ்சினார்கள். அதற்குச் சந்திரகாந்தன் மசியாமல், நான் ஏமகாந்த மகாராஜனுடைய புத்திரன், ஏகபத்தினி விரதன். என் மனைவியைத் தவிர வேறு பெண்களை நான் விரும்ப மாட்டேன் என்று கூறினான். ஆனால் அந்நாகலோக ஸ்திரீகளோ அவன் மீது வைத்த ஆசையை விட முடியாமல் எப்படியேனும் அவனை தங்கள் வசப்படுத்தி அவனோடு கூடி குலாவ வேண்டும் என்று கருதினார்கள்.
அதனால் அவனைத் தங்கள் உலகத்திலேயே வைத்துக் கொண்டு இனிமையான வார்த்தைகளைப் பேசி பலவிதமான சாகச வித்தைகளையும் இன்பச் சுவை ரசனைகளையும் காட்டி சிறிதும் சலிப்போ கோபமோ படாமல் எண்ணற்ற உபசாரங்களும் சரசங்களும் செய்து கொண்டேயிருந்தார்கள். பூலோகத்திலோ வேட்டைக்கு வந்த இடத்தில் தங்கள் வேந்தனைக் காணாத படை வீரர்களோ தடாகத்தைச் சுற்றிலும் அவனைத் தேடிவிட்டு குளத்தில் விழுந்து தங்கள் மன்னவன் மாண்டு விட்டான் என்று தீர்மானித்துக் கொண்டு அரண்மனைக்குத் திரும்பினார்கள். சந்திரகாந்தனின் மனைவி இந்துமதியிடம் கானகத்தில் நடந்ததைச் சொல்லி அரசன் தடாகத்தில் மூழ்கி இறந்து விட்டதாகத் தெரிவித்தார்கள். அதைக் கேட்டதும் இந்துமதி விஷம் தலைக்கேறியது போல் துடிதுடித்து அளவற்ற துயரம் கொண்டு நெஞ்சு விம்மி மார்பகத்து முத்தாரணிகளெல்லாம் அறுந்து சிதறும்படியாக தரையில் சோர்ந்து விழுந்து சோக வெள்ளத்தில் சுழன்றாள். பிறகு வேறு வழியின்றி ஒருவாறாக மனம் தேறி தன் கணவன் காலமாகிவிட்டான் என்ற நினைப்பால் தன் தாலியையும் அகற்றி பூவும் பொட்டும் இழந்து கணவனுக்குச் செய்ய வேண்டிய ஈமச் சடங்குகளையெல்லாம் செய்து அடங்காத் துயரிலேயே காலம் கழித்து வந்தாள். பன்னிரண்டு வருஷ காலம் கழிந்த பிறகு ஒரு நாள் அவன் அரண்மனைக்கு மூன்று லோகங்களிலும் சஞ்சரிக்கும் நாரதர் வந்தார். இந்துமதி அவரை வரவேற்று வணங்கி நின்றாள். நாரத முனிவர் அவள் முகவாட்டத்தை உணர்ந்து கொண்டு புன்முறுவலுடன், மகாராணியே, இனி உன் உள்ளத்தை உருகுலைக்கும் துயரத்தை விட்டுவிடு. மன்மதனுக்கு ஒப்பான உன் கணவன் தடாகத்தில் மூழ்கி இறந்துவிடவில்லை. அவன் நாகலோகத்தில் பத்திரமாக இருக்கிறான். அவன் மேல் மையல் கொண்ட நாக கன்னிகைகள் அவனை மீண்டும் பூலோகத்திற்கு திருப்பி அனுப்பாமல் தங்களுடனே வைத்திருக்கிறார்கள். அவனை அங்கிருந்து விரைவில் இங்கு அழைத்து வருவதற்கு ஒரு மார்க்கம் இருக்கிறது. அது சந்திர சடாதர மூர்த்தியான கணேசப் பெருமானின் சதுர்த்தி விரதமேயாகும். அந்த விரதத்தை நீ உடனே அனுஷ்டித்தாயானால் விநாயகரின் அருள் பெற்று உன் கணவனை மீண்டும் நீ திரும்பிப் பெற முடியும் என்று கூறிவிட்டு அவ்விரதத்தை அனுஷ்டிக்கும் முறைகளையும் தெரிவித்து ஏகாட்சர மந்திரத்தையும் உபதேசித்து விட்டுச் சென்றார். அன்றைய தினமே தன் கணவனின் தோள்களை கட்டித் தழுவியது போல் இந்துமதி ஆனந்த பரவசமடைந்து விநாயகர் சதுர்த்தி வரும் நாளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்து அவ்விரதத்தை ஆகம விதிப்படி அனுஷ்டித்தாள். உடனே விநாயகப் பெருமான் கருணை கொள்ள அக்கருணையினால் நாகலோக நங்கையரின் மனம் கனிந்தது.
சந்திரகாந்தனின் உள்ளம் கற்பரசிகளின் மனதைப் போல் சிறிதும் தளராமல் இருப்பதைக் கண்டு தங்கள் மோக இச்சையெல்லாம் அப்போதே விட்டுவிட்டு சந்திரகாந்தனை வியந்து போற்றி அவனை ஒரு குதிரையின் மீதேறி ஏராளமான பொன் பொருள்களோடு ஆடையாபரண அலங்காரங்களோடும் பூலோகத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அரசன் குதிரை மீது வருவதைக் கண்டதும் அமைச்சர்கள் ஆனந்தத்தோடு வரவேற்று அவனை யானை மீதேற்றி ஆடம்பர மரியாதைகளோடு ஊர்வலமாக அழைத்துச் சென்று அரண்மனையை அடைந்தார்கள். அங்கு நவரத்ன சிம்மாசனத்தின் மீது சந்திரகாந்தன் அமர்ந்து கொண்டு வேதியர்களையும் பெரியோர்களையும் வரவழைத்து விசாரித்து பிரிந்த நாயகனும் நாயகியும் மீண்டும் சேர்வதற்குரிய வேதிய சடங்குகளை எல்லாம் இயற்றி தான தர்மங்கள் பலவும் செய்து பிறகு தன் மனைவி இந்துமதியோடு இன்பம் துய்க்கலானான். பள்ளியறையில் பிராணநாயகனோடு இந்துமதி கூடி மகிழ்ந்திருக்கும் போது முன்பொரு சமயம் நாரத முனிவர் தங்கள் அரண்மனைக்கு வந்ததையும் அவரால் உபதேசிக்கப்பட்டு சதுர்த்தி விரதத்தை தான் அனுஷ்டித்த முறையையும் விவரித்துச் சொன்னாள். அதன் மகிமையால் தான் தன் நாயகனை திரும்பப் பெற்றதாகவும் அவள் கூறியவுடன் சந்திரகாந்தராஜன் அதிக மகிழ்ச்சியடைந்தான். அவனும் கணேச பெருமானை வணங்கி துதித்து அவரது சதுர்த்தி விரதத்தை தன் மனைவியோடு அனுஷ்டித்து இகலோக வாழ்வில் பல நன்மைகளையும் பெற்று கால முடிவில் கணேசருலகத்தை அடைந்து பேரின்பக் கடலில் திளைத்தான். விநாயகப் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.